இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் முழுவதும் சனி கெடுதல் பண்ணுறதுல இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், சக பணியாளர்களாக இருக்கலாம், எல்லார்கிட்டையும் உங்களுக்கு கெட்ட ராசியில் இருக்காங்களே, என்னை சுற்றி இருக்கிறத மீனராசி விருச்சிக ராசி தான் நிறைய பேர் இருக்காங்க.
கைங்க பேர்.
அதனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் எப்போ வருதுன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகும்பொழுது சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் மாதத்திற்கு உண்டான பரிகாரம் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்.
இந்த உங்க
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மீனராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் முழுவதும் சனி கெடுதல் பண்ணுறதுல கைங்கரியமாக இருக்கார். உங்களை கெடுக்கிறதுல சனி தான். ஏன்னா இருக்கிறதுலே இந்த ஏழரை சனியில் பா படாத பாடுபடுறது யாருன்னு கேட்டால் முதல் ரெண்டு ராசியில் நீங்கள் இருக்கீங்க. தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் வர கஷ்டம் வேற உலகத்தில் யாருக்குமே வராது. லிட்டரலாக நடு ரோட்டில் தூக்கில் தொங்குற அளவுக்கு கொண்டு போவார் சனி பகவான். அதுக்கப்புறமா கடைசி நேரத்தில் கழுத்து இருக்கிற நேரத்தில் கை தத்து விட்டு போடா பொழைச்சி போடா, தட்டி கொடுத்து போடா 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 அப்படிம்பார். அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். நான் தூக்கில் தொங்குறதுன்னா உடனே நிஜமாலுமே தூக்கில் இல்லை, கஷ்டத்தை கழுத்தளவுக்கு நெரிப்பார். அப்பேற்பட்ட கஷ்டமா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானே இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பாரு. இதில் பத்தாவதுக்கு மாச கடைசியில் ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வரார். கூட இருக்கிறவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க. அது உறவுகளாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், சக பணியாளர்களாக இருக்கலாம். எல்லார்கிட்டையும் உங்களுக்கு கெட்ட பேர். ஏற்கனவே நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டு உக்காந்துருக்கோம். இதில் பத்தாவதுக்கு இப்போ வேறையா, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கடந்த காலத்தில் நட்பில் தொடர்பில் இருந்தவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணுவாங்க. அதனால் கண்டுக்க வேணாம், அவங்களால பிரச்சனை பெருசாக இருக்காது. ஏன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் தொந்தரவு இருக்காது. வெளியில் இருக்கிறவன் எனக்கு பிரச்சனை இல்லை சார், வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சார் பிரச்சனைன்னு நீங்கள் சொல்கிறத அடிக்கடி நான் கேட்கறது என்னால் முடியும். ஏன்னா நிறைய பேர் மீனராசியில் இருக்காங்களே, என்னை சுற்றி இருக்கிறத மீனராசி விருச்சிக ராசி தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வில்லங்கம் வெளியில் கிடையாது, வீட்டுக்குள்ளே தான். அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறவன்ட்டு எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வீட்டுக்கு உங்களை சுற்றி எப்போ பார் குண்டூசியால் குத்திட்டே இருந்தேன் அப்படி அந்த அளவுக்கு நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்கீங்க.
சரி, உங்களுக்கு யார் சப்போர்ட்டுன்னா சுக்கிரன் குரு மாதம் முழுவதும் சப்போர்ட். ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு புத சூரியன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் நல்லதாக இருந்தாலும் உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளின் அறிவுரை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் அக்கா, அண்ணன், தம்பி, தங்கை யாராவது ஒருத்தர் உனக்கு அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீ இப்படி பண்ணுப்பா, நீ அப்படி பண்ணுப்பா. நீங்கள் சொல்லலாம், டே எனக்கு தெரியும்டா, பேசாமல் இருடா, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறத சொல்லிகிட்டே இருக்கணும், அவங்க சொல்கிறத கேட்டுகிட்டே இருக்கணும். அதனால் அடுத்தவங்க பேச்சு நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இந்த மாதம் உங்கள் சொந்த புத்தியை பயன்படுத்தாதீங்க. சொந்த புத்தியை பயன்படுத்திங்கன்னா ரிஸ்க் எடுக்கிறது உங்களுக்கு சாதாரணமாக போயிடும். சாதாரண சர்வசாதாரணமாக ரிஸ்க் எடுப்பீங்க. இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் எப்போ வருதுன்னு கேட்டேன்னா ஜூலை நாலாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி மாதக்கடைசியில் ஜூலை முப்பத்தொன்னுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். மாத கடைசி fag end of the day month வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் மாத கடைசியில் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்த மாதம் சம்பளம் வந்துடுமே போட்டுருவானேன்னு பார்த்தா அதுவும் அன்றைக்கின்னு பார்த்து போட மாட்டான். கவர்மெண்ட்லேருந்து வராது, உங்கள் கம்பெனிலேருந்து வராது. ஸோ பணப்பற்றாக்குறையினால் பதட்டம் அடைகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை. பட் நெஞ்சு பகுதி இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால் வெளியில் போய் எங்கேயும் சாப்பிடும்போது நீங்கள் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு போகிறது நல்லது. அதே சமயம் அலுவல் ரீதியாக இடமாற்றம் ஏற்படும். வேலை விஷயமா இடமாற்றம் ஏற்படும். சொந்த வீடு விஷயமா இடமாற்றம் ஏற்படும். சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால, பாதிப்புகள் ஜாஸ்தி இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் அமைப்பு அமை அமைங்கி போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருந்துக்கோங்க. மாத பிற்பகுதியில் சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகும்பொழுது சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்துல உங்க ஆரோக்கியத்துல பாதிப்பு இருக்காது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் பெருசா பாதிப்பு இல்லாட்டினாலும் உங்க கௌரவத்தை பாதிக்காம பார்த்துக்கிறது நல்லது. லாபஸ்தானாதிபதி ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு, குறிப்பா மூத்த சகோதரர்களுக்கு செலவுகள் ஏற்படும். அந்த செலவை நீங்க தான் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் கணவன் மனைவி உறவுல அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், அன்வான்ட் சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. மாதம் முழுவதும் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாக, எப்ப பாரு உங்களை குத்திட்டு இது சரியில்லை, அது நொட்டை, அது நொல்லன்னு சொல்லிட்டு இருந்தா ஒரு நாளைக்கு எரிஞ்சு விழுவீங்கல்ல, அது மாதிரி தான் நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் உங்க கோபத்தை காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. காமிச்சா அவ்வளோதான், அவங்க காலி. அதனால நீங்க நிதானமாக செயல்படுறது நல்லது. இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவுபூர்வமான சிந்தனை வெளிப்படும். அது குடும்ப கௌரவத்தை உயர்த்தும். இந்த மாதத்துல இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு வம்ச விருத்தி, உங்க குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு, பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கு உண்டான யோகமும் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கு. அதனால குடும்ப சந்தோஷம் இதனால தான் அதிகரிக்குமே தவிர மற்றபடி பண விவகாரங்கள் உங்களுக்கு எந்த விதமான லாபத்தையும் ஏற்படுத்தாது. நீங்க பணம் அப்படின்னாலே உங்களுக்கு மனசுல பணம்னு நினைச்சாலே சண்டை தான் வரும். நீங்க கடன் வாங்கணும்னு சொல்லுவீங்க, உங்க உங்க கணவரோ மனைவியோ கடன் வாங்கக்கூடாது, நான் அடமானத்தை வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது ஒத்து வராது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் சொல்கிற உங்களுடைய ஐடியாவை சொல்வதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ரீதியான தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளினால் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்கள் தொழில் ரீதியாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுனா நல்லது. நீங்க இந்தியாவுக்குள்ள இருந்தீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதகங்கள் ஏற்படும். நீங்க இதே கடல் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதகங்கள் ஏற்படாது. சுய முயற்சி வெற்றியை தரும். சில பேர் பார்த்தீங்கன்னா துபாய் போயிட்டு லாஸ்ட் டூ இயர்ஸாக இருக்க, த்ரீ இயர்ஸ் அவங்களுக்கு நல்லதுங்க. அஷ்டம சனியும் சரி, இந்த ஜென்ம சனியும் சரி, உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. முடிஞ்சால் ஃபாரின் ஓடி போயிருங்க. ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்தால் போதும். அது வரைக்கும் என்ன அங்கேயே இருங்க, அவசரப்படாதீங்க. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான தேவைகள் ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உடல் ரீதியான சோர்வுகள் அவங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிரசன்ஸ் அங்கே இருக்காது. நீங்கள் உங்கள் அம்மா கூட இருக்கணும்னு நினைப்பீங்க, இருக்க முடியாது. அதனாலேயே உங்கள் உறவுகள் உங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க. அதை பற்றி காது கொடுத்து கேட்க வேணாம். இந்த மாதம் உங்களுக்கு விமர்சனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்தவங்க உங்களை விமர்சனம் பண்ணுறதை விட நீங்களே நான் பச்சை சுய பச்சாதாபம் பண்ணிக்கலாம். நான் இல்லையே, அம்மா கூட இல்லையே, அப்பா கூட இல்லையே, அப்பாவை பார்த்துக்க முடியலையே சொல்லிட்டோன்னா நல்லது பாருங்க. அதாவது நீங்களே உங்களை சுயமாக பச்சாதாபப்பட்டு திட்டிக்கிட்டா அடுத்தவன் எவனும் திட்டமாட்டான். இவனே பைத்தியக்காரன் திட்டிகிட்டு இருக்கான், இவனை எதுக்கு திட்டிட்டு அப்படின்ட்டு. ஸோ உங்களை நீங்களே திட்டிக்கிறதோ உங்களை நீங்களே சுய பச்சாதாபம் பட்டுக்கிறதோ நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் அதிகமான முரட்டுத்தனம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முரட்டுத்தனத்தோடு செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், விநாயகர் அகவல் தினமும் படிக்கணும். விநாயகர் அகவல் தினமும் படிக்கணும். கூடவே துர்கா சப்தஸ்லோகி. சிம்மராசி நண்பர்கள், மீனராசி நண்பர்கள், கும்பராசி நண்பர்கள் இவங்கெல்லாம் எப்பவுமே துர்கா சப்தஸ்லோகி அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஞானினாம் அபிசேதாம் சி தேவி பகவதி ஹிசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகா மாயா பிரயச்சதி. இது என்னுடைய தனிப்பட்ட சேனலில் இதை பற்றின ஒரு பதிவே போட போகிறேன். அதுக்கு ரெக்கார்டிங்லாம் பண்ணிட்டோம், அதை எடிட் பண்ணி போட முடியல. அதனால் முடிஞ்சவங்க அங்கேயும் வந்து பாருங்கள்.
உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா விநாயகர் அகவல் மற்றும் துர்கா சப்தஸ்லோகி பாராயணம் செய்வது மட்டுமே உங்களை காப்பாற்றும், மன நிம்மதியை தரும், எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யாமல் பாதுகாக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பமுள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் செவன் டூ அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.